அன்பான சொந்தங்களே, சர்வதோஷ பரிகார தலமான திருவாரூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் நடைபெற இருக்கின்ற பங்குனி உத்திர பெருவிழா பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னுடைய எல்லா வீடியோவையும் பார்க்கறதுக்கு என்னை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மூர்த்தி, தலம், தீர்த்தம் இவற்றில் முதன்மையானதாகவும் சைவ சமயத்தின் தலைமை பீடமாகவும் சக்தி பீடங்களில் தாய் பீடமாகவும் பிறக்க முக்தி தரும் மூலாதார தலமாகவும் விளங்குவது திருவாரூர் ஆகும். இந்த தலத்தில் திருமால், பிரம்மா முதலிய தேவர்கள் இறைவனை வணங்கி அருள் பெற்றனர். திருமாலை மணம் புரிய வேண்டி திருமகள் தய தவமியற்றிய தலம் திருவாரூர் ஆகும். ஐம்பூத தலங்களில் மண் தலமாகவும் ஏழு விடங்க தலங்களில் முதன்மையாகவும் பூலோக கைலாயமாகவும் கலிசலா நகரம் எனவும் வினை தீர்க்கும் பரிகார தலமாகவும் விளங்கும் திருவாரூர் திருக்கோயில் பன்னிரு திருமுறைகளாலும் பாடப்பெற்ற ஒரே தலமாகும். பதினோரு நாயன்மார்கள் தொண்டு செய்து முக்தி பெற்றதும் இறைவன் எண்ணிலடங்கா திருவிளையாடல்கள் நிகழ்த்தியதும் என பல்வேறு பெருமைகளை தன்னகத்தே உடையது இந்த திருவாரூர் பூங்கோயில் ஆகும். இத்தகைய சிறப்புகள் பல பெற்ற இத்திருக்கோயிலில் இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அருள் தரும் கமலாம்பாள் உடனாகிய அருள் தரு தியாகராஜ சுவாமிக்கு பங்குனி உத்திர பெருவிழா நடக்கவிருக்கிறது. திருவாரூரின் தலையாய சிறப்பு தியாகேச பெருமானின் ஆழித்தேர். முப்புறம் எரிக்க விரிசடை கடவுள் ஏறிச் சென்ற தேரின் வடிவம் இது. பல நூற்றாண்டுகளாக இத்தேரும் திருவிழாவும் சிறப்பு பெற்று திகழ்கின்றன. வரலாற்று சிறப்புமிக்க இத்தேரில் குறிக்கப்பட்ட நல்ல நேரத்தில் தியாகராஜ பெருமாள் அஜபா நடனமாடியபடி எழுந்தருளுவார். ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் தேர் திருவிழா நடைபெறும். இவ்விழாவை காண நான்முகனும் திருமாலும் இங்கே வந்தபோது ஆழித்தேர் புறப்பட்டு விட்டதால் மூவுலகிற்கும் தலைவனான தியாகேச பெருமானை காணாது இவர்கள் தேர் போன தடத்தை பின்தொடர்ந்து ஆரூரா தியாகேசா, ஆரூரா தியாகேசா என்று தம் சிரமேல் கரம் குவித்தபடி கண்ணீர் மல்கி திருவாரூரின் வீதிகளில் ஓடினார்களாம். தேவர்களும் ஓடிச் சென்று தரிசிக்கும் இத்திருவிழாவை காணாது மனித வாழ்க்கை முழுமையடையாது. கண் பெற்ற பயனாக ஒவ்வொருவரும் தரிசிக்க வேண்டிய அற்புதம் தியாகேச பெருமானின் விண்ணளக்கும் ஆழித்தேர். இந்த ஆண்டு இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமையன்று ஆயில்ய நட்சத்திரம் துவாதசி திதியும் கூடிய சுபயோக நன்னாளில் காலை எட்டு ஐம்பது மணிக்கு மேஷ லக்கணத்தில் ஆழித்தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் வருகை புரிந்து தியாகேசனின் அருள் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பதிவில் இந்த பங்குனி உத்திர திருவிழாவின் ஓர் அங்கமாக குண்டையூரிலிருந்து பூதம் நெல் கொண்டு வருதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வு இருக்குது. அதில் இறைவனின் திருவிளையாடல் என்ன என்பதை பார்க்கலாம். இந்த நிகழ்வுக்கு அடுத்த நாள் தான் கொடியேற்றம் நடைபெறும். சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூரில் வாழ்ந்து வந்த நாளில் திருக்கோளிலி, அதாவது திருக்குவளை என்னும் தலத்திற்கு அருகில் உள்ள குண்டையூர் என்னும் ஊரில் வாழ்ந்து வந்த குண்டையூர் நிலக்கிழார் சுந்தரரிடத்தில் கொண்ட அன்பினால் அவர் உணவு உண்ண செந்நெல், பருப்பு முதலிய பொருள்களை பரவையார் இல்லத்திற்கு தவறாமல் அனுப்பி வந்தார். ஒரு முறை மழை தப்பியதால் விளைச்சல் இல்லாமல் தாம் செய்த தொண்டிற்கு இடையூறு வந்ததை எண்ணி மிகவும் வருந்தினார். அன்றிரவு அவர் கனவில் தோன்றிய சிவபெருமான் ஆரூரனுக்கு படியளக்க உனக்கு நெல் தந்தோம் என்று அருளினார். குபேரனை ஏவிவிட குண்டையூர் முழுதும் நெல் மலையாக குவிந்தது. இதை கண்டு மகிழ்ந்த அடியவர் சுந்தரரிடம் சென்று நடந்தவற்றை கூறினார். அதை கேட்ட சுந்தரர் தாமும் அவரோடு குண்டையூருக்கு எழுந்தருளி நெல்மலையை கண்டு வியந்து திருக்கோளிலி என்னும் தலத்திற்கு வந்து நீல நினைந்தடியேன் என்னும் திருப்பதிகம் பாடி நெல்லை எடுத்துச் செல்ல ஏவலாட்களை தரும்படி வேண்டிக் கொண்டார். இன்று பகற்பொழுது நீங்கிய பின் நம்முடைய பூதகணங்கள் திருவாரூர் முழுவதும் நெல்லை கொண்டு வந்து குவிக்கும் என்ற அருள்வாக்கு வானில் ஒலித்தது. அதன்படி அன்றிரவு பூதகணங்கள் குண்டையூரிலிருந்து நெல்லை அள்ளி கொண்டு வந்து திருவாரூரில் பரவையார் மாளிகையிலும் திருவீதிகளிலும் நிரப்பின. காலையில் நெற்குவியலை கண்டு வியந்து மகிழ்ந்த பரவையார் அவரவர்கள் வீட்டு முகப்பிலுள்ள நெல்லை அவரவர்களே எடுத்துக்கொள்ளலாம் என கூறினார். ஆரூர் வாழ் மக்கள் அனைவரும் நெல் பெற்று சுந்தரரை போற்றினர். பங்குனி விழாக்கான திருவாரூருக்கு வரும் அடியார்களுக்கு அன்னமிட இறைவன் நிகழ்த்திய இந்த திருவிளையாடல் இன்றளவும் திருவிழாவின் ஒரு அங்கமாக கொண்டாடப்படுகிறது. அதைத்தான் இப்பொழுது நான் படமெடுத்து இந்த பதிவில் போட்டிருக்கிறேன். இப்போது நாம் காண்பது திருக்கோளிலி என அழைக்கப்படும் திருக்குவளை தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் சுந்தரநாயனார் எழுந்தருளி பூதகணங்களோடு குண்டையூர் செல்லும் காட்சியையும் குண்டையூரிலிருந்து நெற்கதிர்களை எடுத்துக்கொண்டு திருவாரூருக்கு செல்லும் நிகழ்ச்சியும் தான் நாம் பார்க்கின்றோம். இந்த நிகழ்வினை பிரதிபலிக்கும் வகையில் திருக்குவளை தியாகராஜர் சுவாமி கோயிலில் இந்த சிற்பமும் காணப்படுகிறது. இந்த பதிவினை முழுமையாக பார்க்கவும். பூதகணங்கள் செல்லும் வழியெல்லாம் மக்களின் வரவேற்பினையும் இங்கிருந்து குண்டையூருக்கு சென்று அங்கிருந்து நெற்கதிர்களை எடுத்து வரும் நிகழ்வினையும் படமெடுத்து நான் இதில் போட்டிருக்கின்றேன்.
இந்த நிகழ்விற்கு அடுத்த நாள் அருள்மிகு தியாகராஜ சுவாமிக்கு இடபக் கொடியேற்றம் நடைபெறும். சிறப்பு வாய்ந்த அரச சின்னங்களில் கொடி முதலிடத்தை பெறுகிறது. மன்னனுக்கு உரிய ஏற்றமும் மதிப்பும் அவன் கொடிக்கும் உண்டு. மூவுலகும் தொழும் தியாகேச பெருமானுக்கு இடபம் கொடியாக உள்ளது. பெருவிழாவின் தொடக்கத்திற்கான அறிகுறியாக நோன்பிருந்து நூற்ற வெள்ளை துணியில் இடபமும் மற்ற மங்கள பொருட்களையும் எழுதி வழிபட்டு குறிக்கப்பட்ட நல்ல நேரத்தில் வேத ஒலியோடு திருமுறை பன்னிசையோடு பெருமைமிகு இடபக்கொடி கொடிக்கம்பத்தில் ஏற்றப்பட்டது. இந்த ஆண்டு இருபத்தி ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று ஆரூரா தியாகேசா என்ற கோஷத்துடன் வெகு சிறப்பாக கொடியேற்றம் நடைபெற்று முடிந்தது. அடுத்ததாக இந்த பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய திருவிழாவான திருத்தேர் திருவிழா இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற உள்ளது அல்லவா? அந்த ஆழி தேரோட்டத்தில் அலைகடலென திரண்டு வந்து தியாகேசனின் அருளை பெற்றிட வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆரூரா தியாகேசா. திருவாரூர் தியாகேசரை சரணடைவோர்க்கு இல்லை அச்சமே. திருவாரூர் தியாகேசரை சரணடைந்தோர்க்கு என்றும் வெற்றியே. திருவாரூர் தியாகராஜ பெருமானின் சிறப்புகளை பல லட்சம் பேர் பல தலங்களில் பதிவிட்டிருக்கிறார்கள். இந்த பங்குனி உத்திர பெருவிழாவின் நெல் திருவிழா அவ்வளவாக வெளிவரவில்லை. எனவேதான் இந்த ஆண்டு நடந்த நிகழ்வினை படம் பிடிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதனை தாங்களும் கண்டுகளிக்க வேண்டும் என்பதற்காக நான் பதிவிட்டிருந்தேன். இந்த பதிவினை முழுமையாக பொறுமையாக கேட்ட அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றி. என்னுடைய எல்லா வீடியோக்களையும் பார்க்குறதுக்கு என்னை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.